Hello developers, welcome back to VK64. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, useS Hook வச்சு ஃபுல் ஃப்ளெக்ஸ்டு ஒரு டூ ஆப்பை எப்படி ஃபுல்லாக குளோபல் ஸ்டேட் மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதுக்காக நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு யூஐ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எந்த ஃபங்க்ஷனாலிட்டி எதுவுமே இல்லை. இந்த இடத்துல யூஐயில் ஒரு ஹெடர் காம்பனண்ட் இருக்குது. அதாவது எந்தெந்த காம்பனண்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் பிரித்து காட்டிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹெடர் காம்பனண்ட். ஸோ இது ஒரு செப்பரேட் காம்பனண்ட், தென் இது ஒரு காம்பனண்ட், தென் இது ஒரு காம்பனண்ட். என்னென்ன காம்பனண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்குது ஹெடர் காம்பனண்ட். ஓகேவா? ஸோ ஓகே, இது வந்து ஹெடர் காம்பனண்ட். ஹெடர் காம்பனண்ட் நம்ம எங்கே அந்த இதை யூஸ் பண்ணியிருக்கோம், அந்த ஹூக்கை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்பர் காட்டுறதுக்காக, அதாவது டோட்டலாக எத்தனை டூடு இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் உள்ள காம்பனண்ட் வந்து add to do component. So இந்த இடத்துல இருந்தால் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லிஸ்ட். இந்த இடத்துல நம்ம அங்கே ஆட் பண்ணது இந்த இடத்துல லிஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் useS Hook யூஸ் பண்ணி எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ ஓகே, நம்ம டேரெக்டாக கோட் பேஸ்க்கு போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பேஸ் வந்து ரெடியாக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே எல்லாத்துக்குமே தனித்தனி காம்பனண்ட் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒரு ஒரு காம்பனண்ட்லாம் நம்ம வந்து அதை இன்டகிரேட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சென்ட்ரலைஸ்டாக ஒரு இடத்துல நம்ம வந்து இந்த ஹூக்கை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு அங்கேருந்து எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ சோர்ஸுக்குள்ளே வந்து ஸ்டோர் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ அது உள்ள todo store.ts. So இந்த மாதிரி ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணி அது உள்ள வந்து நம்மளோட ஸ்டேட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம் எப்படி நம்ம useS Hookல ஸ்டேட்டை மேனேஜ் பண்ணுறதுன்னு. ஓகேவா? நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணும், அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவே இருக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ நம்ம எக்ஸ்போர்ட் கான்ஸ்ட் to store. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு ஆப்ஜெக்டை ஜஸ்ட் டிஃபைன் மட்டும் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ டூடூஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வேல்யூ வந்து எம்டி, தென் கீ வந்து என்னென்னா டூடூஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த டூடு ஸ்டோரில் உள்ள இந்த டூடூஸை நம்ம ஒரு ஒரு காம்பனண்ட்லையும் போய் useS Hook வச்சு நம்ம இன்டகிரேட் பண்ண போகிறோம். ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கே போயிருந்தேன் அப்படின்னா ஹெடர் காம்பனண்ட்டுக்கு போயிருந்தேன். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து கவுண்ட் காட்டியிருக்கோம். ஸோ அதனால் இங்கே வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ கான்ஸ்ட் கவுண்ட். ஓகேவா? ஓகே, நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா யூஸ் ஸ்டேட்டுக்கு ஸோ கவுண்ட்டு, ஸோ நம்ம வந்து கவுண்ட் எடுக்கலாம், டூ டூஸ்னு எடுக்கலாம். To dos comma set to dos equal to நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா யூஸ் ஸ்டேட் யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே நம்ம யூஸ் ஸ்டேட் யூஸ் பண்ணுறது இல்லை, யூஸ் எஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா யூஸ் எஸ். ஸோ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆக்சுவலாக இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா டூ டூ ஸ்டோரை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ டூ டூ ஸ்டோர் type பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ டேரெக்டாக இம்போர்ட் ஆயிரும். ஸோ அங்கேருந்து டூ டூஸ் அப்படிங்கிறத இங்கே இம்போர்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ இப்போது இந்த கவுண்டர் கட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா so to dos dot length. So இப்படி போடக்கூடாது, நம்ம கேரி பேசிஸ் போடாமல் போட்டோம். So to dos dot length. So இதை வந்து இப்போ நம்ம இங்கே வந்து போட்டாச்சு. ஸோ இப்போ போய் நம்ம அவுட்புட்டில் பார்த்தோம்னா இந்த இடத்துல 0 அப்படின்னு காட்டுது. ஏன்னா நமக்கு வேல்யூஸ் அதில் எதுவுமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபங்க்ஷனாலிட்டி ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அந்த காம்பனண்ட்க்கு போயிடலாம். ஸோ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஸோ ஆட் டு டூ எங்கே இருக்குது இந்த, ஸோ இந்த காம்பனண்ட் போயாச்சு. ஓகேவா? இங்கே வந்து நம்ம ஒரு ஃபார்ம் வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து ஃபார்மை வந்து ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா const new to do set new to do அப்படின்ட்டு ஒரு யூஸ் ஸ்டேட் க்ரியேட் பண்ணிக்கலாம். யூஸ் ஸ்டேட் இது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங்கு இப்போதைக்கு எம்டியாக இருக்குது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து நம்ம வந்து value to do new to do அதுக்கப்புறம் ஆன் சேஞ்சில் செட் பண்ணிட்டுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு என்னன்னா இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். Okay, next on submit, handle submit எழுதிடலாம். கான்ஸ்ட் போடலாம். ஓகே, இதை நம்ம எங்கே பண்ண போகிறோம்னா இந்த இடத்துல கால் பண்ணிடலாம். ஹேண்டில் சப்மிட்டை பண்ணிட்டு console.log என்னென்னா நம்ம டு டூ டேட்டா. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம சேவ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஃபார்ம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். ஓகே, ஹலோ நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. ஓகே, இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே நம்ம டூ ஸ்டோரில் என்ன வச்சுருக்கோம், இங்கே இருக்குது. டூ ஸ்டோர் இங்கே இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இங்கே வேல்யூ வந்து நெவர் அப்படின்ட்டு காட்டுது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்டர்ஃபேஸ் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இன்டர்ஃபேஸ், அதாவது அந்த டூடு வந்து எப்படி இருக்கணும், அதாவது டூடு ஸ்டோர் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? ஸோ அதுக்கு டூடு ஸ்டோர் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உள்ள டூடூஸ் இருக்கணும். ஓகேவா? ஸோ டூடூஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இன்டர்ஃபேஸ் டூடூஸ், அது உள்ள என்ன இருக்கணும்னா வேல்யூ இருக்கணும். ஸோ அதுக்கப்புறமா கீ இருக்கணும். ஸோ கீ வந்து ஸ்ட்ரிங். ஸோ அந்த வேல்யூ எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கு ஒரு இன்டர்ஃபேஸ் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ இன்டர்ஃபேஸ் டூடு. ஓகேவா? டூடுல என்ன இருக்கணும்னா ஒரு ஐடி இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு டைட்டில் இருக்கணும். ஸோ அதை நம்ம இங்கே போட்டுக்கலாம். ஸோ டூடு, ஸோ இங்கே டூடூஸ். ஸோ இப்போது இந்த டூடு ஸ்டோர் எப்படி இருக்க போகுது, டூடு ஸ்டோர். ஓகேவா? ஸோ இப்போ டூடு ஸ்டோர் நம்ம வச்சாச்சு. ஸோ என்ன எரர் காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டூடு ஸ்டோருக்குள்ளே நமக்கு டூடூஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ டூடூஸில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்யூ அப்படிங்கிறது அரேயாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேவா? இப்போ நம்ம இன்டர்ஃபேஸ் வந்து பக்காவாக எழுதிட்டோம். ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு ஐடி, அதுக்கப்புறம் டைட்டில். ஸோ நம்ம ஐடி ஜென்ரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து UUID use பண்ணலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ npmjs அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஸோ npmோட ஹோம் பேஜ் வரும். ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் UUID அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். UUID. So பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேக்கேஜஸ் வரும். நம்ம ஃபஸ்ட் பேக்கேஜ் வந்து செலக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த இடத்துல எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை எடுத்து வந்து நம்ம டக்குன்னு இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆட் டு காம்பனண்ட்டில் போய்ட்டு இதை இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இம்போர்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு நியூ டூடுவை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். So const new to do equal to, இங்கே வந்து நம்ம டைப் வந்து டிஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ என்ன டைப்பில் இருக்கணும் அப்படின்னா டூடு. ஸோ ஆக்சுவலாக நம்ம டூடு வந்து அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலை அப்படிங்கிறதுனால இங்கே வரலை. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம்.
ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இடத்துல டு டூ அப்படின்னா இப்படி வந்துடும். ஸோ நியூ டு டூ அப்படின்னு வைக்க வேண்டாம். ஸோ ஆல்ரெடி இந்த நேமை யூஸ் பண்ணிடுறதுனால ஜஸ்ட் டு டூ அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஐடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா யூஐடி போட்டுச்சு, டைட்டில் வச்சு நியூ டைட்டில் போட்டாச்சு. ஸோ இது வந்து இப்போ கன்சோல் அவுட் பண்ணிக்கலாம். So console dot log, console dot table use பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம புதுசாக ஒன்று ஆட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹாய் ஹலோ அப்படின்னு டைப் பண்ணியாச்சு. ஆட் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா ஸோ ஐடி நமக்கு ஜென்ரேட் ஆகிட்டு டைட்டில் வந்துச்சு. ஸோ நம்ம இங்கே ஆப்ஜெக்டாகவும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் டேபிள் வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு. ஓகேவா? ஸோ இதை நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லிஸ்ட்லையும் இந்த அதாவது நம்மளோட டூடூஸில் ஆட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து அதை நம்ம வாங்கிக்கலாம். So const todos comma set todos. ஓகேவா? So equal to use S use பண்ணணும். ஸோ இந்த இடத்துல. ஓகேவா? ஸோ யூசஸில் டுடூ ஸ்டோர்லேருந்து நம்ம வந்து அதை கொண்டு வர போகிறோம். ஸோ டுடூ ஸ்டோர்லேருந்து டுடூஸ் எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இடத்துல செட் டுடூஸ் ஆல்ரெடி இருக்க டுடூஸையும் செட் டுடூஸ் ஒரு டுடூவை ஆட் பண்ணிட்டோம்னா டுடூ வந்து இங்கே ஆட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணலாம். Hi I am Kalees. So add பண்ணியாச்சு அப்படின்னா இந்த இடத்துல 1 அப்படின்னு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ நம்ம ஆட் பண்ண உடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அலர்ட் மெசேஜ் வர்ற மாதிரி வச்சுக்கலாம். So alert to do added அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ தான் நமக்கு வந்து என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த இடத்துல இன்னொன்று கூட ஆட் பண்ணலாம், I am very busy man அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல என்டர் அடித்தோம்னா நமக்கு வந்து சேவ் ஆயிரும். ஸோ இந்த இடத்துல 2 அப்படின்னு கவுண்ட் வந்துட்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்துருச்சு. ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம எப்படி வர வைக்கிறது அப்படின்னா எல்லாமே செப்பரேட் செப்பரேட் காம்பனண்ட் நம்ம வந்து குளோபலாக ஒரே ஒரு ஸ்டேட் வச்சு தான் மேனேஜ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம லிஸ்ட் காம்பனண்ட்டுக்கு போகலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து டு do list தான் இருக்குது, நான் இங்கே சும்மா டம்மியாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா so const todos comma set todos so equal to useS. So நம்ம ரெண்டையுமே இம்போர்ட் பண்ணணும். ஸோ யூசஸ் இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டு ஸ்டோரையும் இம்போர்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட் மேப் மட்டும் பண்ண போகிறோம். So todos dot map. Okay, இதில் டு என்ன டேட்டா டைப் அப்படின்னா டு டூ டேட்டா டைப் தான். ஸோ டு டூ வந்து நம்ம வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து இம்போர்ட் வரல. ஸோ ஆல்ரெடி இம்போர்ட் ஆயிடுச்சா? ஓ சாரி, இங்கே வந்து எனின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஸோ இது உள்ள ரிட்டர்ன்.
ரிட்டர்னில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு டூடுவை ரிட்டர்ன் பண்ணியாச்சு. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போய் அவுட்புட்டில் வந்தோம்னா ரெண்டு ரெண்டு டைல் மட்டும் இருக்குது. ஓகேவா? ஸோ பட் நம்ம கொடுத்த வேல்யூஸ் வரல. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே வேல்யூ பாஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கீ வச்சுக்கலாம். ஸோ கீக்கு வந்து என்னன்னா டூ டாட் ஐடி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் டூ அப்படி உள்ள நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம டூ அனுப்பிக்கலாம். ஸோ ஆக்சுவலாக என்ன டூ அவங்க வந்து ப்ராப்ஸாக வாங்கலை. ஸோ அதை நம்ம வந்து இப்போ ப்ராப்பாக வாங்கிடலாம். ஸோ டூ கோலன். ஸோ ஆக்சுவலாக நம்ம பேர் அப்படி வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் கான்ஃப்ளிகேட் ஆகுது. ஸோ இப்போ டூ வச்சதுனால நம்ம இங்கே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸோ டூ டாட் டைட்டில் அப்படின்னு வச்சுட்டு சேவ் பண்ணியாச்சு. ஓகே, என்ன எரர் காட்டுது? ஆக்சுவலாக cannot find to do. Wait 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 wait. ஆக்சுவலாக நம்ம ப்ராப்ஸ் வந்து தப்பாக வாங்கிட்டோம். ஸோ அதனால எரர் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்ஸை கரெக்டாக வாங்கிடலாம். ஸோ டூ டைட்டில் அது வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம சேவ் பண்ணிடலாம். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸோ ஆக்சுவலாக டூ ரிசோர்ஸ் டைப்பு ஓகே ரெண்டு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இங்கே வந்து டூ டைப்பை யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம ஜஸ்ட் எனின்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனி யூஸ் பண்ணியாச்சு அப்படின்னா நமக்கு வந்து நம்ம எழுதின டைட்டில் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இங்கே நியூ ஆட் பண்ணலாம். ஸோ நியூ ஒன் ஸோ order அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், அந்த அலர்ட் மெசேஜ் வந்து எடுத்து விட்டுடலாம். ஆட் டூடில் போயிட்டு. ஓகேவா? ஸோ ஆட் டூடில் போயிட்டு நம்ம வந்து அலர்ட் மெசேஜை கமெண்ட் பண்ணி விட்டோம்னா இப்போ நம்ம ஃபைனல் திங் ஸோ டக் டக்குன்னு ஆட் ஆகுது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து டெலிட் ஃபங்க்ஷன் மட்டும் எழுதிட்டோம்னா நம்மளோட இந்த ஃபங்க்ஷனாலிட்டி முடிஞ்சிடும். ஸோ டெலிட் பண்ணும்போது இந்த இடத்துல கவுண்ட்டும் குறையணும். ஓகேவா? ஸோ நம்ம டெலிட் எழுதிடலாம். ஓகே, டெலிட் எங்கே எழுதணும் அப்படின்னா இங்கே டூடுக்குள்ளே போய் எழுதணும். ஸோ அப்போ நமக்கு இங்கே என்ன தேவைப்படும் அப்படின்னா டூடூஸ் தேவைப்படும். ஓகேவா? So first so const todos comma set todos equal to useS. So todo ஸ்டோர்லேருந்து நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணி விட்டுற போகிறோம். அதாவது நம்ம ஐடி வச்சு ஃபில்டர் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம ஹேண்டில் டெலிட்டை கால் பண்ணலை. ஸோ அதனால் இங்கே கால் பண்ணிடலாம். ஆன் கிளிக்கில் ஹேண்டில் டெலீட். ஓகே, இப்போ நம்ம சேவ் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக நம்ம எப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெலிட் பட்டனில் இருந்தால் ஐடியை சென்ட் பண்ணுவோம். இங்கே நமக்கு ஒரு ஒரு டூடுமே தனித்தனி காம்பனண்ட் அப்படிங்கிறதுனால அது உள்ள ஒரு ஐடி தான் இருக்கும். அதனால நம்ம எது டெலிட் பண்ணுவோம் அது மட்டும் டெலிட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம நியூ ஒன்றை டெலிட் பண்ணியாச்சு. Final thing delete delete. ஓகேவா? இப்போது எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து எதுவுமே காட்டலை. ஸோ அதுக்கு நம்ம எம்டி அப்படிங்கிறத காட்டிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஹாய் thank you அப்படின்னு போட்டாச்சு. வந்து ஒன்று ஆட் ஆச்சு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் போட்டாச்சு. ஓகே, ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, thank you.